Good morning to all. நான் டீச்சர்ஸ் டேவை பற்றி பேச வந்துக்கிறேன். டீச்சர்ஸ் டே வந்து ஃபஸ்ட்டு எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா, டாக்டர் ராதாகிருஷ்ணன் இந்தியாவோட ஃபஸ்ட்டு பிரசிடெண்ட், அவர் ஞாபகமாக தான் நம்ம டீச்சர்ஸ் டேவை கொண்டாடுறோம். டீச்சர்ஸ் டேவை அதை முன்னிட்டு நான் என்னோடய ஸ்கூலை பற்றியும் என்னோடய டீச்சர்ஸை பற்றியும் பேச வந்துக்கிறேன். நான் வந்து தீக்ஷா, 9th B படிக்கிறேன். என்னோடய கிளாஸ் டீச்சர் பாண்டியன் சார். அவர் எங்களுக்கு சயின்ஸ் நடத்துகிறாரு. சயின்ஸ்னாலே எப்பவுமே டஃப்பாக இருக்கும், பேராகிராஃப்ஸ் எல்லாம் வரும். அதனால் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். ஆனால் எங்கள் சார் அந்த மாதிரி இல்லை, ஈஸியாக சொல்லிக் கொடுப்பாரு. ஜாலியாக இருக்கும் கிளாஸே. அவர் வந்தாலே சிரிச்சுக்கினே இருப்போம். கீவேர்ட்ஸ் எல்லாம் வச்சு நல்லா ஈஸியாக சொல்லிக் கொடுப்பாரு. அவர் படிப்பை மட்டும் பார்க்காம நிறைய ஈவெண்ட்ஸ்க்கெல்லாம் இட்டுன்னு போவார். எய்ட்ஸ் குயிஸ் ப்ரோக்ராம், அது மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸுக்கு இட்டுன்னு போவார். நம்ம என்விரான்மெண்ட்டை நம்ம நல்லா பார்த்துக்கணும், அதனால நிறைய மரம் வளர்க்குறது அதெல்லாம் எங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுப்பாரு. பார்க்குக்கு இட்டுன்னு போவார். நாங்கள் பார்க்கெல்லாம் போய் க்ளீன் பண்ணி ஜாலியாக விளையாடிட்டு வருவோம். அதுக்கப்புறமா எங்கள் இங்கிலீஷ் மிஸ் ரொம்ப கைண்ட்னஸாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க. அவங்க படிக்க சொல்ல நல்லா ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, விளையாட சொல்ல நல்லா ஜாலியாக என் கூட பேசுவாங்க. நிறையா நிறையா நல்லா செம்ம ஜாலியாக இருப்பாங்க. நிறையா அட்வைஸ் எல்லாம் பண்ணுவாங்க. எங்கள் சயின்ஸ் சார் வந்து கீவேர்ட்ஸாக இப்போது ப்ரோட்ரான், எலக்ட்ரான், நியூட்ரான் அதை ஞாபகம் வச்சுக்கணும். அதனால் பெண்ணுன்னு வேர்ட் சொல்வார். P for proton, E for electron and N for neutron. இது மாதிரி நிறைய கீவேர்ட்ஸ் வச்சு எனக்கு நல்லா ஈஸியாக சொல்லிக் கொடுப்பாரு. அதுக்கப்புறமா மேக்ஸ் மிஸ் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். ஏன்னா எனக்கு மேக்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்ட். அவங்க வந்து நல்லா ஈஸியாக சொல்லிக் கொடுப்பாங்க. மேக்ஸை நல்லா கான்செப்டாக செம்மையாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால் மேக்ஸ் எனக்கு ஹார்டாகவே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா தமிழ் அம்மா வந்து எனக்கு அம்மா மாதிரியே இருப்பாங்க. நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. ஸ்பீச்செல்லாம் நான் போனேன்னா என்னை நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறமா எங்கள் ஹெச்எம் மிஸ், அவங்க இப்போ தான் எங்களுக்கு புதுசாக வந்தாங்க. ஆனால் எங்கள் கூட நல்லா ஜாலியாக பழகுவாங்க, ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். எங்கள் ஸ்கூலை பற்றி சொல்லணுன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும், ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கும். புக்ஸ் எல்லாம் நிறைய கொடுக்குறாங்க, எங்களுக்கு நிறைய சப்போர்ட் எல்லாம் பண்ணுறாங்க. அதனால் எனக்கு எங்கள் ஸ்கூல்லையும் எங்கள் டீச்சர்ஸையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் வெண்மனம்புதூர், அந்த ஸ்கூலில் நான் படிக்கிறேன். அனைத்து மாணவர்கள் சார்பாகவும் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து டீச்சர்ஸ் டே சொல்லிக்கிறோம். Happy Teachers Day! Happy Teachers Day!
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லா தனலட்சுமி. நான் அரசு உயர்நிலைப் பள்ளி வெண்மனப்புதூரில் படிக்கிறேன். திருத்தணி அருகில் சர்வப்பள்ளி கிராமத்தில் பிறந்தவர் டாக்டர் ராதாகிருஷ்ணர்.
ஃபஸ்ட்டு பிரசிடெண்ட்டாக பணி வகித்தார். அவர் பிறந்தநாளை முன்னிட்டு ஆசிரியர் தினத்தை கொண்டாடப்படுகிறது. கணித ஆசிரியர், தமிழ் ஆசிரியர், ஆங்கில ஆசிரியர் எல்லோரும் மிகவும் பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து நிறைய எங்கள் ஸ்கூலில் வந்து நிறைய ஸ்போர்ட்ஸு எல்லாமே கூப்பிட்டு போவாங்க. அவங்கெல்லாம் வந்து கபடி பிளேயர்ஸு. எங்கள் பாண்டியன் சார் பற்றி சொல்லியே ஆகணும். அவ்வளோ ஜாலியாக லெசன் நடத்துவார், பார்க் கூப்பிட்டு போவார். ஸ்கவுட்லேருந்து எல்லாமே ஒரு லெசன் எடுக்கிறோம்னா அதை வந்து கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். மேக்ஸ் சார் வந்து ரொம்ப ஈஸியாக மேக்ஸ் சொல்லி தருவார். நம்ம வந்து எப்படி சொல்கிறது, அது மேக்ஸ் மாதிரியே இருக்காது, ஒரு கேம் மாதிரி சொல்லி தருவார். ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். தமிழம்மா வந்து எங்கள் ஃபேவரட் மிஸ். அவங்க வந்து ரொம்ப எதாக இருந்தாலும் ஜாலியாக பேசுவாங்க, அடிக்க மாட்டாங்க. இங்கிலீஷ் மிஸ்லாம் கூட ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஸ்கூல்லேயே வந்து நிறைய கல்ச்சுரல்ஸு, எலெக்ஷனு, ஆனுவல் டே, இப்போ கூட ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, கொரியன்ஸ்லாம் வராங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லாருக்குமே எங்கள் ஹெச்எம்எஸ் எல்லாருமே எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. படிக்கிறதுக்குமே ஈஸியாக எல்லாமே ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற அளவு அவ்வளோ சிம்பிளாக சொல்லி தருவாங்க. எங்களுக்கு வந்து எங்கள் டீச்சர்ஸை வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால எல்லாருமே வந்து இந்த பார்க்குக்கு அப்புறம் நிறைய நிறைய சொல்லினே இருக்க முடியாது. இந்த கூஸ் காம்படிஷனுக்கு அந்த எல்லா இடத்துக்குமே நிறைய காம்படிஷன் ஸ்பீச்சு அண்டு நிறைய இப்போ கூட வந்து இப்போ நெல்லிக்காவை பற்றி ஒன்று பண்ண சொல்லியிருக்காங்க. அது கூட எங்கள் சயின்ஸ் மிஸ் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அது நீ சொல்லுமா, அது வந்து எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஒரு ஸ்பீச் இருக்கா, அதை வந்து ஸ்பீச் மாதிரியே சொல்லித்தரல, ஒரு கதை மாதிரி சொல்லித்தராங்க. அதை அப்படியே மனப்பாடம் பண்ணி நம்ம எதை வேணாலும் சொல்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அதை அப்படியே இப்போ நம்ம ஒன்று மனப்பாடம் பண்ணுறோமா, அதை வந்து அப்படியே சொல்கிறத விட அது ஒரு கதை மாதிரி படித்து எழுதுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால எங்களுக்கு டீச்சர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து டீச்சர்ஸ் மாதிரி இல்லை, எங்களுக்கு ஒரு மதர் மாதிரி தான். அதனால வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே எல்லாமே, இங்கே இருக்க எல்லாமே மரம் எல்லாமே வந்து பாண்டியன் சார்லாம் உங்களுக்கு எங்கள் நட்டு சொல்லி தந்தார். எப்போவுமே வந்து க்ரீன் க்ரீனாக இருக்கணும், ஒரு எல்லாம் காஞ்சி போக இருக்கக்கூடாதுன்னு எங்களுக்கு நல்லா சொல்லி தருவார். எப்போவுமே ஜாலியாக பேசுவார், ஒரு டீச்சர்ஸ் மாதிரியே இருக்க மாட்டாங்க. அதனால happy teachers day all teachers. Happy teachers day teachers. Happy teachers day. Happy teachers day.
வணக்கம். நான் வந்து கடம்பத்தூரில் இருக்கிற அரசு மேல்நிலை பள்ளியில் வந்து படிக்கிறேன். என் பேர் வைஷ்ணவி. 12ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஆசிரியர்கள் தினம் வந்து எதுக்கு கொண்டாடுறாங்கன்னா, டாக்டர் ராதாகிருஷ்ணனோட பிறந்த நாளை வந்து ஆசிரியர்கள் தினமாக கொண்டாடுறாங்க. அவர் வந்து நல்லா அடித்தட்டுலேருந்து வந்து படித்ததுனால அவர் வந்து நல்லா படிச்சிருக்காரு. எல்லாமே இருக்கிறதுனால ஒவ்வொரு ஆண்டும் வந்து எல்லா ஸ்கூலில் இருக்கிற பள்ளியிலேருந்தும் டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே அவார்டு மாதிரி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. இந்த சிறப்பாக செயல்படக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து கற்பித்தலுக்காக அவார்டு கொடுக்குறாங்க. அந்த உங்கள் பள்ளியில் இருக்க ஆசிரியர் ஓவிய ஆசிரியருக்கு வந்து அவார்ட் கொடுக்கறதுக்கே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இங்கே எல்லாருக்குமே வந்து எல்லாருமே என்கரேஜ் பண்ணுவாங்க. எங்கள் அப்பா காலத்துலேருந்து எல்லாருமே இங்கே தான் படிக்கிறாங்க. நாங்களும் இங்கே படிக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அனைவருக்கும் ஆசிரியர்கள் தின நல்வாழ்த்து.
5 வயது பருவத்தில் பிஞ்சு மன எண்ணத்தில் பிறந்து வரும் காலத்தில் உயிர்மெய் எழுத்தெல்லாம் உன்னதமாய் கற்பித்து கற்றதை வித்தெடுக்கும் ஆற்றலுக்கு வித்திட்ட நெடிய புகழ் ஆசிரியருக்கு இந்த அடியவளின் அன்பு வணக்கங்கள். ஆசிரியர்கள் மட்டுமல்ல, என் தமிழ் தாய்க்கும் இங்க எல்லாரும் பார்த்துட்டு இருக்க அனைவருக்குமே என்னோட அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு வந்து எங்களெல்லாம் ஆசிரியர் தினத்தை பத்தி பேச சொல்லியிருந்தாங்க. ஆசிரியர்கள் வந்து அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு, ஆசிரியர்கள் எல்லாரும் வந்து ஒரு நூலகம் மாதிரின்னு. அந்த நூலகத்தை வந்து பயன்படுத்திக்கிறது நம்ம கிட்ட இருக்கு. நூலகத்துல போய் அரட்டை அடிச்சுட்டு பேசுறதும், நூலகத்துல மெதுவா போய் படிக்கிறதும் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரிதான் ஒரு ஆசிரியரோட திறமையை பயன்படுத்தி கொள்ளி நம்ம எப்படி படிக்கிறோன்றது வந்து நம்ம கிட்ட தான் இருக்கு. அந்த ஆசிரியர்களுக்கு வந்து இப்படி ஒரு கௌரவம் சேர்க்கிற நாள் தான் வந்து இந்த செப்டம்பர் 5ஆம் தேதி வந்து கொண்டாடுறோம். இது வந்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களோட பிறந்த நாள் கொண்டாடுறோம். அவரோட பிறந்த நாளை வந்து 1962ஆம் ஆண்டுல இருந்து நம்ம வந்து ஆசிரியர் தினமா வந்து கொண்டாடிக்கிட்டே இருக்கோம். ஆசிரியர்கள் வந்து ஒரு ஒருத்தர் வாழ்க்கையிலயும் ஒன்னொன்னு ரோல் பிளே பண்ணுவாங்க. நிறைய இடத்துல அப்பா அம்மா ரோலையுமே வந்து ஆசிரியர்கள் பிளே பண்ணிட்டே தான் இருக்காங்க. நிறைய பசங்களை படிக்க வைக்கிறாங்க. எல்லாம் வழிகாட்டுதல் எல்லாமே ஆசிரியர்கள் இருக்காங்க. இன்னொன்னு வந்து நான் வந்து இப்ப மேடை பேச்சுகளுக்கெல்லாம் போயிட்டு இருக்கேன். ஏன்னா சுத்தமா பேசுற ஆள் கிடையாது, சும்மா பேசுவோம், அரட்டை அடிப்போம். ஆனா என்னை ஊக்குவிச்சு என்னை அனுப்புறது எங்க ஆசிரியர்கள். 2 ஸ்டேட் லெவல் போயிருக்கோம், நிறைய டிஸ்ட்ரிக்ட் லெவல் போயிருக்கோம். எல்லாத்துக்குமே வந்து எங்க தமிழ் அம்மா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஊக்குவிச்சு அனுப்புறது அவங்க தான். எனக்கு இத்தனைக்கும் ஆங்ஸைட்டி இருந்துச்சு, இப்போ இருக்கு கொஞ்சம் கொஞ்சம். அதையும் தாண்டி மேடைகள்ல பேசுறேன், இவ்வளோ நாளாக கொஞ்சம் பேசுறதுக்கு வந்து அவங்க என்கரேஜ் பண்றது தான் ஒரு ரீசன். ஒருத்தவங்க நினைச்சா, ஒரு ஆசிரியர் நினைச்சா அவங்க மாணவர் எப்படி வேணா மாத்தலான்றதுக்கு நானுமே ஒரு லைவ் எக்ஸாம்பிள் தான். இது எல்லாத்துக்குமே வந்து நான் எல்லா ஆசிரியர்களுக்குமே இந்த நேரம் நான் வந்து நன்றி சொல்ல விரும்புறேன். ஜஸ்ட்டு இது ஒரு ஷோக்காக இல்லை ஒரு இதுக்காக நான் பேசணும்னு இல்லை, நிஜமாலே இதெல்லாம் வந்து ஒரு ஹார்ட் ஃபெல்ட்டான thanks நாங்கள் வந்து சொல்லிக்க விரும்புகிறோம். நான் என்னோட சார்பாக, என்னோட பள்ளி சார்பாக நாங்கள் வந்து ராஜாஜி சாலை நகராட்சி மேல்நிலைப்பள்ளி திருவள்ளூரில் படிக்கிறோம். எங்கள் பள்ளி சார்பாக எல்லாருக்குமே, எல்லா ஆசிரியருக்குமே, இந்த உலகத்தில் இருக்க எல்லா ஆசிரியருக்குமே நாங்கள் வந்து நன்றி சொல்லிக்க விரும்புகிறோம். அதே மாதிரி ஆசிரியர் தின வாழ்த்துக்களையுமே சொல்லிக்க விரும்புகிறோம். ஒரு நார்மலாக ஒரு கல்லை வந்து நல்லா செதுக்கி அழகான சிலையாக மாற்றிருக்க சிற்பிகள் ஆசிரியர்களுக்கு எங்கள் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள்.
ராஜாஜி திருவள்ளூர் படித்துக் கொண்டிருக்கிறோம். ஆசிரியர் தினமான இன்று ஆசிரியர் தினம் அப்படின்னா யாரால முதல்ல வந்தது? ராதாகிருஷ்ணன். இவர் வந்து திருத்தணியில் பிறந்திருக்கிறாரு. இவர் வந்து இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவராக இருந்திருக்காரு. இவரை போற்றுகின்ற விதமாக தான் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகின்றோம். ஆசிரியர் தினம்னா என்ன? நம்ம ஆசிரியர்களுக்கு அவங்க நமக்கு செய்கிற ஆசிரியர்கள் நம்மளுக்காக உழைக்கின்றார்கள். எதுக்கு? நம்ம மாணவர்கள் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ராதாகிருஷ்ணன் வந்து அவருடைய பிறந்த நாளை தான் கொண்டாடுகின்றோம். நம்ம ஆசிரியர்கள் வந்து இன்று போற்ற வேண்டும். முக்கியமாக எங்களுக்கு வர ஆசிரியர்கள் வந்து எல்லாருமே ஒரு தனி கேர் கொடுத்து வராங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் தனியாக இனிஷியேட்டிவ் கொடுத்து தனியாக வராங்க. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து டாக்டர் ஆகணும் இல்லை இன்ஜினியர் ஆகணும்னா அதுக்கு தனியாக கைடன்ஸ் கொடுத்து தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. எல்லாருக்கும் ஒரு உறுதுணையாக இருக்கிறாங்க. அந்த ஆசிரியர்களுக்கு நம்ம கடமை செலுத்த வேண்டிய நேரம் இது. இன்று ஆசிரியர் தினம். அவர்களை போற்றும் விதமாக அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்போம். அனைவருக்கும் ஆசிரியர் நல்வாழ்த்துக்கள்.
இனிய ஆசிரியர் தின.